Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நைட் நேரத்துல இந்த அறிகுறி தெரியுதா? அப்ப உங்க இதயம் ஆபத்தான நிலைமையில இருக்குன்னு அர்த்தம். உஷார். நமது உடலிலேயே சற்றும் ஓய்வெடுக்காமல் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு உறுப்பு தான் இதயம். ஏனெனில் இதயம்தான் உடலுறுப்புகளின் இயக்கத்திற்கு தேவையான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை இரத்தத்தின் மூலம் அனுப்புகிறது. இப்படி அயராது உழைத்துக் கொண்டிருப்பதால் நமது இதயத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. அதுவும் ஒருவர் உடலுக்கு முழு ஓய்வை அளிக்கும் இரவு நேரத்தில் ஒரு சில அறிகுறிகள் தெரிகிறது என்றால், இதயத்தில் ஏதோ தீவிர பிரச்சனை உள்ளது அல்லது மாரடைப்பு ஏற்படப் போகிறது என்று அர்த்தம். சமீப காலமாக மக்கள் மாரடைப்பால் அதிகமாக இறந்து வருகிறார்கள். அதுவும் குளிர்காலத்தில் தான் நிறைய பேருக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது. எனவே நீங்கள் குளிர்காலங்களில் இரவு நேரத்தில் பின்வரும் அறிகுறிகளை அனுபவித்தால், சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுங்கள். ஏனெனில் இந்த அறிகுறிகள் எல்லாம் மாரடைப்பின் எச்சரிக்கை அறிகுறிகள். இப்போது அந்த அறிகுறிகளை காண்போம். இதயம் சேதமடையும் போது என்ன நடக்கும்? ஏற்கனவே கூறியது போல, இதயம்தான் உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்தத்தை அனுப்புகிறது. எனவே இந்த இதயத்தில் பிரச்சனை ஏற்படும் போது, ஒட்டுமொத்த உடலுமே பாதிக்கப்படும். ஒருவரது இதயத்தில் ஏற்படும் பிரச்சனையானது மாரடைப்பு, பக்கவாதம், இதய செயலிழப்பு போன்றவற்றின் அபாயத்தை அதிகரித்துவிடும். எனவே ஒவ்வொருவரும் தங்கள் இதய ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இதயத்தில் இருக்கும் பிரச்சனையை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டால் மரணத்தை தவிர்க்கலாம். இரவு நேரத்தில் மூச்சுவிடுவதில் சிரமம். திடீரென்று மூச்சுவிடுவதில் ஒருவர் சிரமப்பட்டால், அது இதயம் ஆபத்தான நிலையில் உள்ளது என்பதன் முதல் அறிகுறியாகும். இந்நிலையில் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். சுவாசிப்பதற்கும் இதயத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பலரது மனதில் கேள்வி எழலாம். ஒருவர் படுத்திடுக்கும் போது, உடல் திரவங்களை மறுபகிர்வு செய்யும் போது, நுரையீரலில் திரவம் நிரம்புகிறது. இந்நிலையில் இதயத்தில் ஏற்கனவே பிரச்சனை இருந்தால், அது மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்தும். அசாதாரண இருமல். இரவு நன்கு அசந்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது, திடீரென்று இருமல் வந்து தூக்கத்தை கெடுக்கிறதா? அப்படியானால் உங்கள் இதயம் ஆபத்தில் உள்ளது அல்லது மாரடைப்பு ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளது என்று அர்த்தம். இருமலானது இதய பாதிப்பை எப்படி உணர்த்துகிறது என்று பலரும் நினைக்கலாம். இதயத்தில் பிரச்சனை இருந்தால், அது நுரையீரலில் திரவத்தை தேங்க வைத்து, இரவு நேரத்தில் காற்றுப்பாதைகளை எரிச்சலடையச் செய்து, இருமலை ஏற்படுத்துகிறது.
இரவில் அதிகமான வியர்வை. இரவு நேரத்தில் உங்களுக்கு வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக வியர்க்கிறது என்றால், இதயத்தின் செயல்பாடு மோசமாக உள்ளது அல்லது இதயத்தில் பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம். அதோடு இந்த அறிகுறி தான் பெரும்பாலானோர் புறக்கணிக்கும் மாரடைப்பின் எச்சரிக்கை அறிகுறியும் கூட. இரவில் கால் மற்றும் பாத வீக்கம். இதயம் பலவீனமாக அல்லது ஆபத்தான நிலையில் உள்ளது என்பதை உணர்த்தும் மற்றொரு அறிகுறி தான் கணுக்கால், பாதங்கள் மற்றும் கால்களில் வீக்கம் ஏற்படுவது. ஏனெனில் படுக்கும் போது ஈர்ப்பு விசையானது திரவங்களை கால்கள் மற்றும் பாதங்களுக்கு இழுக்கிறது. மேலும் இதயம் பலவீனமாக இருக்கும் போது, இதயத்தால் இரத்தத்தை போதுமான அளவு உடலுறுப்புகளுக்கு அழுத்த முடியாமல் போகும். இதன் விளைவாக பாதங்களில் திரவங்கள் தேங்கி வீக்கத்தை ஏற்படுத்துகின்றன. குறட்டை. சுவாசிப்பதில் ஏற்படும் குறுக்கீடுகள் கார்டிசோன் மற்றும் அட்ரினலின் என்ற இரண்டு அழுத்த ஹார்மோன்களின் எழுச்சியையும் ஏற்படுத்துகின்றன. இந்த ஹார்மோன்கள் இதய செயலிழப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கு பங்களிக்கின்றன. அவை மாரடைப்பையும் தூண்டலாம். எனவே சமீப காலமாக இரவு நேரத்தில் அதிக சப்தத்துடன் குறட்டை விடுகிறீர்கள் என்றால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள அறிகுறிகள் உங்களுக்கும் தெரிகிறது என்றால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்யுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.